வணக்கம் நேயர்களே. பாடசாலைக்கு ஒழுங்காக சமூகம் தரவில்லை, தேர்வுகளில் அதிகப்படியான புள்ளிகளை பெறாமல் குறைந்த புள்ளிகளை பெறுவது, ஒழுங்கீனமான செயற்பாடுகளில் ஈடுபடுவது போன்ற குறைகளை சில மாணவர்களிடம் கவனித்த ஆசிரியர்கள் அது தொடர்பாக மாணவர்களை அழைத்து கடுமையாக எச்சரித்து அவர்களை பள்ளியில் அனுமதித்ததாகவும், இதனால் கோபமடைந்த மாணவர்கள் அடுத்த நாள் பாடசாலைக்கு வருகின்ற பொழுது தங்களை கண்டித்த ஆசிரியர்களை பழிவாங்க வேண்டும் என்று தங்களுடைய புத்தக பைக்குள் கத்திகள், கத்தரிக்கோள் எல்லாம் கொண்டு சென்று பெரிய கலவரத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அப்போ அடுத்த நாள் பிள்ளைகள் வந்து கத்தரிக்கோள் கத்தியுடன் வருகிறார்கள் என்ற செய்தி ஆசிரியர்களுக்கு எப்படியோ போய்விட்டது. சக மாணவர்களாலேயோ என்னவோ அறிந்தார்கள். உடனடியாக விரைந்து செயல்பட்ட ஆசிரியர்கள் அந்த பன்னெண்டாம் தர மாணவர்களுடைய புத்தக பைகளை வந்து பார்த்த பொழுது கத்தரிக்கோள்கள், கத்திகளும் என மூன்று மாணவர்கள் வைத்திருந்தார்கள். இது தொடர்பாக தலைமை ஆசிரியரிடம் சொன்ன பொழுது அவர் வந்து அந்த மூன்று மாணவர்களையும் அந்த புத்தக பைகளோடு அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய அலுவலகத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டதோடு போலீசாருக்கும் தகவலை கொடுத்தார். அப்பொழுது அந்த மாணவர்களை விசாரித்த பொழுது மாணவர்கள் சொன்னார்கள், நாங்கள் பாடசாலைக்கு ஒழுங்காக வருகிறோம், நாங்கள் ஒழுங்காக வரவில்லையாம், கொஞ்சம் மார்க்ஸ் எடுக்கிறோமாம், ஒழுங்கீனமான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறோமாம், இப்படி எங்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் ஆசிரியர்கள் சிலரால் முன்வைக்கப்பட்டது. அதனால் தான் கோபத்தை நாங்கள் அவர்களை பழிவாங்க ஆயுதங்களுடன் வந்தோம் என்று அந்த மாணவர்கள் குறிப்பிட்டார்கள். கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட அரசு உயர் பள்ளி என்று சொல்லப்படுகிறது. நெல்லை மாவட்டம் நாங்குநேரி இடத்தில் தான் இந்த பாடசாலை இருக்கிறது. இந்தியாவில் நடந்த சம்பவம். அதனால் போலீசார் விரைந்து வந்து அந்த மாணவர்களை விசாரணை செய்து அந்த மாணவர்களுடைய கருத்துக்களை கேட்டு பதிவு செய்து ஆசிரியர்களுடைய முறைப்பாட்டையும் பதிவு செய்து கொண்டு அந்த மாணவர்களை அழைத்து சென்று பெற்றோரையும் அழைத்து தூர்நோக்கு பாடசாலை, மாணவர் தூர்நோக்கு பாடசாலை என்றால் இலங்கையில் இருப்பது போல என்ன சொல்ற பள்ளி மாணவர்கள் இது பிரச்சனைகள் செய்து அவர்களை நன்னடத்தை பாட பிரிவு என்று சொல்வார்கள் இல்லையா, அதே போல் நன்னடத்தை பாடசாலை போல அங்கே தூர்நோக்கு பாடசாலை என்று சொல்லி ஒரு பெயரில் நெல்லை மாவட்டத்தில் போலீசார் உருவாக்கியிருக்கிறார்கள். அங்கு அந்த சீர்திருத்த பள்ளியில் கொண்டே மாணவர்களை மூன்று பேரையும் வந்து விட்டிருக்கின்றார்கள். மிகுதி மாணவர்களுடைய புத்தக பைகளும் பரீட்சிக்கப்பட்டன. ஆனால் மூன்று பேருடைய மாணவர்களுடைய பேக்கில் மட்டும்தான் அவ்வளவு இருந்தது. தொடர்ச்சியாக இது தொடர்பாக ஆசிரியர்கள் கொஞ்சம் பயத்தில் இருக்கிறார்களாம். மாணவர்களுடன் பேசுவதற்கு அல்லது மாணவர்களை சரியான வழியில் கொண்டு வருவதற்கு கொஞ்சம் தடி எடுத்து அடிக்கிறதுக்கு பயப்படுகிறார்களாம். ஏனென்றால் அடுத்த நாள் ஏதாவது வந்து செய்திருவாங்களோ, வீட்டை போய்க்கு ஏதாவது பழி வாங்குற மாதிரி ஏதாவது செய்திருவாங்களோ பயத்தில் சொல்லப்படுகிறது. இன்றைக்கும் நாங்கள் படித்த காலங்களை நினைத்து நாங்கள் பயப்படுகிறோம். எங்களுக்கு படிப்பித்த ஆசிரியர்களை இப்பொழுது நாங்கள் ரோட்டில் கண்டாலும் பயம். அவ்வளவுத்திற்கு நாங்கள் ஆசிரியர்கள் எங்களை கண்டிப்பாகவும் பயபக்தியுடனும் நல்ல கல்வி ஒழுக்கங்களை தந்து கற்பித்தார்கள். அதனால் இன்றைக்கும் அவர்கள் மேல் எங்களுக்கு ஒரு பயபக்தி, மரியாதை, பயம் இருக்கிறது.
ஆனால் இன்று ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு பயப்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இலங்கையிலும் நினைக்கிறேன் மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னர் தென்மராட்சி பிரதேசத்தில் ஒரு மாணவனுக்கு ஆசிரியர் அடித்ததால் அந்த ஆசிரியரை சிறையில் அடைத்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்துக்கு பிறகுதான் இந்த நிலை ஏற்பட்டிருப்பதாக நான் நினைக்கிறேன். எனவே ஆசிரியர்கள் ஆசிரியர்களாக இருக்க வேண்டும், மாணவர்கள் மாணவர்களாக இருக்க வேண்டும். குருகுல கல்வியை நினைத்து பார்க்கிறேன், எங்கள் எங்கள் ஆண்டுகளில் நாங்கள் படித்ததை நினைத்து பார்க்கிறேன், இப்பொழுதுள்ள மாணவர் ஜெனரேஷனையும் நினைத்து பார்க்கிறேன். பயமாகத்தான் இருக்கிறது இல்லையா? மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.